ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் முப்பத்தி மூணாவது திருநாமம் பர்த்ரே நம. ஏகநாதர் என்னும் மகான் பைத்தானிபுரம் என்னும் ஊரில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நீண்ட நாட்களாக ஒரு சீடன் தொண்டு செய்து வந்தான். ஒரு நாள் ஏகநாதர் தன் சீடனான கண்டியனுடன் சேர்ந்து தன் தந்தையின் சிராத்தத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். அன்று சிராத்தத்தில் உண்ணவரும் அந்தணர்களுக்காக ஒரு பலாப்பழம் வாங்கி வரும்படி சாம்பன் என்பவரிடம் சொல்லியிருந்தார் ஏகநாதர். வெகு நேரமாகியும் சாம்பன் வராததால் அவனுடைய வீட்டுக்கு சென்றார் ஏகநாதர். சாம்பனின் வீட்டில் அவரது குழந்தைகள், அப்பா, அந்த அந்தணரின் வீட்டருகே நாங்கள் சென்று பார்த்தோம், முகர்ந்து பார்த்தோம். உள்ளே சமைக்கப்படும் உணவுகள் அவ்வளவு நறுமணம் வீசுகின்றன. அந்த உணவை எல்லாம் சுவைக்க வேண்டும் என்று ஆசையாக உள்ளது என்று அடம் பிடித்து கொண்டிருந்தார்கள். நாம் அதை உண்ண முடியாதப்பா, அவர்கள்தான் உண்பார்கள் என்றார் சாம்பன். ஏகநாதரின் கண்கள் கலங்கின. வறுமையின் வாட்டம் தோய்ந்த அந்த பிஞ்சு குழந்தைகளின் முகங்களை கண்ட அவர், சாம்பனின் குழந்தைகள் ஏற்கனவே உணவை முகர்ந்து பார்த்து விட்டதாக சொல்கிறார்கள். பிறர் மிகுந்த உணர்வை பித்தர்களுக்கு அர்ப்பணிக்க கூடாது. அந்த உணவை இந்த சாம்பனுக்கும் அவன் குழந்தைகளுக்கும் வழங்கிவிட்டால் அவர்கள் உண்பதையாவது கண்ணார கண்டு மகிழலாமே என்றெண்ணினார். அதனால் தன் சீடன் கண்டியனை அழைத்து அதுவரை சமைத்த எல்லா உணவுகளையும் சாம்பனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் வழங்கச் சொல்லிவிட்டார். அந்த குழந்தைகள் உண்பதைக் கண்ட ஏகநாதருக்கு பாண்டுரங்கனே உண்பது போன்ற எண்ணம் ஏற்பட்டது. பீமநதியில் நீராடிவிட்டு மீண்டும் சீடருடன் உணவுகளை சமைக்கத் தொடங்கினார் ஏகநாதர். ஏற்பாடுகள் பூர்த்தியானவுடன் அந்தணர்களை வீட்டுக்கு வருமாறு அழைத்தார். ஆனால் அவர்களோ, பித்திருக்களுக்காக சமைக்கப்பட்ட உணவை தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தந்துவிட்டாய், எனவே உன் வீட்டில் இனி நாங்கள் உணவு உண்ண வரமாட்டோம் என்று சொல்லி ஏகநாதரை ஊரை விட்டு விலக்கி வைத்தார்கள். ஏகநாதர் செய்வதறியாமல் திகைத்த போது கண்டியன், நம் பாண்டுரங்கன் இருக்க என்ன பயம் என்றான். பாண்டுரங்கனை ஏகநாதர் தியானித்தார். அடுத்த நொடி பாண்டுரங்கன் கருடனையும் அனுமனையும் அழைத்து கொண்டு ஏகநாதரின் வீட்டுக்குள் வந்துவிட்டான். மூவரும் உணவு உண்டார்கள். சிரார்த்தம் வெகு சிறப்பாக சிறைவடைந்தது. ஆனால் ஊரில் உள்ள அந்தணர்கள் ஏகநாதரை வீர ஊரை விட்டு தள்ளியே வைத்திருந்தார்கள். நீ காசிக்கு போய் கங்கையில் நீராடினால்தான் உன்னை ஊருக்குள் சேர்ப்போம் என்றார்கள். அந்தணர்களையும் கண்டியனையும் அழைத்து கொண்டு காசி யாத்திரை புறப்பட்டார் ஏகநாதர். கங்கையில் நீராடுவதற்காக அவர் இறங்கிய போது ஒருவர் எதிரே வந்து, சுவாமி, நீங்கள் தான் ஏகநாதரா என்று கேட்டார். ஆம் என்றார் ஏகநாதர். நான் தொழு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளேன். இந்த நோயிலிருந்து என்னை காக்க வேண்டும் என்று பாண்டுரங்கனிடம் வேண்டினேன். ஏகநாதர் என்ற பெரிய மகான் பைத்தானிபுரத்திலிருந்து காசிக்கு வருவார். அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு உணவளித்து அதனால் பெரும் புண்ணியத்தை ஈட்டியுள்ளார். அந்த புண்ணியத்திலிருந்து கால் பகுதியை பெற்றாலே உன் தொழுநோய் தீர்ந்துவிடும் என்று இறைவன் சொன்னான். அந்த புண்ணியத்தின் கால் பகுதியை எனக்கு தருவீர்களா என்று வேண்டினார். நான் செய்ததை பாவம் என்று என்னோடு இருப்பவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதை புண்ணியம் என்று அவர்களின் காதில் விழும்படி நீ சொன்னதற்கு நன்றி. கால் பகுதி என்ன, முழு புண்ணியத்தையும் உனக்கே தருகிறேன் என்று சொல்லி அவரிடம் ஏகநாதர் வழங்கவே அவரது தொழுநோய் குணமானது. இதை கண்ட ஊர் பெரியவர்கள் குற்ற உணர்ச்சியுடன் வெட்கித் தலை குனிந்தனர். வருடங்கள் பல கடந்தன. பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கனின் திருமேனியில் தேஜஸ் குறைந்து கொண்டே வருவதை ஒரு பண்டிதர் கண்டார். அதன் காரணத்தை அறிய விரும்பி பண்டரிபுரத்தில் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். உண்ணாவிரதம் இருந்தவரின் கனவில் தோன்றிய ருக்மணி தேவி, பண்டிதரே, பாண்டுரங்கன் இப்போது இங்கே இல்லை. அவரது விக்கிரகம் மட்டும்தான் உள்ளது. அவர் பைத்தானிபுரத்தில் உள்ள ஏகநாதரின் வீட்டில் அவரது சீடராக உள்ளார். அதனால்தான் கோயில் உள்ள அவர் திருமேனியில் தேஜஸ் குறைந்து விட்டது. எப்படியாவது இறைவன் இறைவனை மீண்டும் கோவிலுக்கு அழைத்து வாருங்கள் என்றாள். ஏகநாதரின் இல்லத்துக்கு சென்ற பண்டிதர் அந்த கண்டியனின் கண்டறிந்து அவன் கால்களில் விழுந்து, பாண்டுரங்கா, போதும் உன் நாடகம், தயவு செய்து கோயிலுக்கு வந்துவிடு என்று மண்டாரி மன்றாடினார். உடனே கண்டியன் ஏகநாதரின் பூஜை அறைக்குள் ஓடிப்போய் மறைந்தான். பண்டரிபுர கோயில் உள்ள தன் திருமேனியோடு ஐக்கியமானான். தன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாமல் கோவிலை விட்டுவிட்டு சீடனாக வந்து தன்னோடு இறைவன் உரைவாடி தன்னை பணிவிடை தனக்காக பணிவிடைகளும் செய்ததை எண்ணி எண்ணி மகிழ்ந்தார் ஏகநாதர். இவ்வாறு தன் அடியார்களுக்கு வசப்பட்டு காந்தத்துடன் இரும்பு ஒட்டிக்கொள்வது போல அடியார்களை விட்டு பிரியாதிருக்கும் எம்பெருமான் வர்தா என்று அழைக்கப்படுகிறான். அதுவே சகஸ்ரநாமத்தின் முப்பத்தி மூணாவது திருநாமம். பர்த்தரே நம என்று தினமும் சொல்லி வருபவர்களை இறைவன் என்றும் விட்டு பிரியவே மாட்டான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.